சிட்டுக்குருவி லேகியம் அப்படிங்கிற தலைப்பில் நான் போட்டு நான் அந்த வீடியோவை மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அதை சரி பண்ணக்கூட இல்லை, போட்டு உடனே கமெண்ட்டு போட்டாங்க ஒருத்தர். எனக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படின்னா போட்ட உடனே என்னுடைய சப்ஸ்கிரைசர் இவ்வளோ வேகமாக பார்த்துருக்காங்களே கமெண்ட்டில் அப்படின்னு. ஒரு செகண்டு நல்லா பாருங்கள், யாருக்குமே சிட்டுக்குருவியை மட்டும், மற்ற குருவிகளை காட்டில சிட்டுக்குருவியை மட்டும் யாரும் அடிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இப்போ நானே போட்டிருக்கேன் இந்த வீடியோ. இந்த சிட்டுக்குருவியிலேயே செய்கிறதுக்கு யாராவது அடிப்பாங்களா? கண்டிப்பாக அடிக்கவும் மாட்டாங்க, அடிக்கவும் முடியாது. அவ்வளவு செல்லப்பறவை, அடிக்கவும் மாட்டாங்க. அப்படியே அடித்தாலும் அதை செய்கிறதுக்கு இந்த வழிமுறைகள் தெரியவே தெரியாது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸு உள்ள வைத்தியர்களை தவிர சாதாரண ஆட்கள் தெரியாது. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, சப்போஸ் இந்த வீடியோ வைரல் ஆகணும், இது பிரச்சனைக்கு வரணும், இது எதுக்காக போட்டேன்னு உலகத்துக்கு தெரியணும். காரணம் என்னென்னா, நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, இன்னைக்கு இந்த உலகத்தில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் எப்போ ரசாயன உரங்கள் நம்ம ஊரில் கால் வச்சுச்சோ அப்பயே ஆண்கள் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை உருவாயிருச்சு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எந்தெந்த வயல்களில் பத்து பர்சன்ட் அடித்தாங்களோ அந் நல்லா பாருங்க, எந்தெந்த வயலில் பத்து பர்சன்ட் அடித்தாங்களோ அந்த வயலில் விளைஞ்ச வைக்கலை, அந்த க தானியத்தை பிரிச்சுட்டு போடுற வைக்கலை எந்தெந்த மாட்டுக்கு பசுமாட்டுக்கு கொடுத்தாங்களோ அந்த பசும்பாலை குடித்த பிள்ளைகளுக்கு பூரா ஆண்மை இல்லை. இது எப்போ தெரியுது? இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஆண்களுக்கு ஆண்மை இல்லாமல் போகிறதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இந்த பத்து பர்சன்ட்டு. அப்போ இந்த பத்து பர்சன்ட்டு தான் இது ஆண்மையை இல்லாமல் போகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தான் இதை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி இப்போ நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி களைக்கொல்லி இப்படி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரே பிரச்சனை தான். நீங்கள் ஒருத்தர் தான் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இது பிரச்சனைக்கு வரணுங்கிறக்காத்தே நான் போட்டேன், இல்லாட்டினா நான் யாராவது போடுவோமா? இப்போ மற்றவங்க கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இன்னைக்கு மனித குலத்தையே அழிக்க போகிறது இந்த ரசாயன உரங்கள், பூச்சி மருந்துகள். இதுகளை பூரா சாப்பிட்டு சாப்பிட்டு காலையில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சா பால்லேருந்து டீயிலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் சாப்பிட்ற எல்லா பொருளுமே விஷம். அதனால ம மனிதர்களுக்கு பூரா நாசமாகி போயிடுது நம்மளுடைய உடல். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறங்கிறத என்னுடைய கரு. இல்லாட்டினா இது வைரலாகி நான் போய் வந்து மாடி வீடாக கட்ட போகிறேன் இல்லை, பிரச்சனை வரணும், அதை சந்திக்கக்கூடிய ஆற்றல் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கார். அப்போ பிரச்சனை வரணுங்கிறக்காகத்தான் இதை நான் போட்டிருக்கேன், சரியா? அதனால நீங்கள் ஷேர் பண்ணுங்க, பிரச்சனை வரட்டும். ஏன்னா ஆண்களினுடைய ஆண்கள் பெண்கள் எல்லாரும் மலடா போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆண்களினுடைய இது பிரச்சனை என்னென்னா, இன்னைக்கு நாற்பது வயசுல கூட ஆண்மை இல்லாமல் ரொம்ப சீரழிகிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ரசாயன உரத்தை ஒழிக்கணும், பூச்சி மருந்தை ஒழிக்கணும், களைக்கொல்லியை ஒழிக்கணுங்கிறது என்னுடைய அடிப்படை நோக்கம். அதுக்காகவாது ஷேர் பண்ணுங்க, சரியா? இப்போ மேட்ருக்கு வர்றேன். அதாவது முருங்கைப்பூ லேகியம். இந்த முருங்கைப்பூ லேகியம் வந்து சர்வசாதாரணமாக யார் வேணாலும் செய்யலாம். அதை நீங்கள் செஞ்சு பயனடைய வேண்டுகிறேன். முருங்கைப்பூ ஒரு படி முருங்கைப்பூ, பசும்பால் அரைப்படி, தேங்காய்பால் அரைப்படி, பருத்தி விதைப்பால் அரைப்படி. பருத்தி விதைப்பாலுங்கிறது வந்து பருத்தி குட்டையை ஒரு முதல் நாளே ஊற வச்சு ஊற வச்ச பிறகு அதுலேருந்து எடுக்கிறது, அது ஒரு அரைப்படி. இளநீர் அரைப்படி, சர்க்கரை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா இந்த சரக்குகள் போடும்போது நம்ம இன்றைக்கி சர்க்கரையினோட அள அளவை காட்டிலும் இந்த நாட்டு சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் இப்போ போட்டுக்கிறீங்க. மேக்ஸிமம் ஒரு ஒரு கிலோ கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா பின்னாடி வர சரக்குகள் நிறைய இருக்குது, எழுதிக்கிறீங்க. கசகசா, சுக்கு, சீரகம், தேற்றாங்குட்டை. இந்த தேற்றாங்குட்டை என்ன செய்யணும்னா, இந்த மிளகாய் மல்லி அரைக்கையில் ஃபஸ்ட்டு மிளகாயை வந்து அடிப்பாங்க பாருங்க. அந்த ஃபஸ்ட்டு இந்த நல்லா தேற்றாங்குட்டையை ஒரு நாள் பூரா ஊற போட்டுருங்க. ஊற போட்டு ரெண்டு நாளைக்கு காய போடுங்க. ஏன்னா அதில் வந்து அழுக்கு நிறையா இருக்கும். அழுக்கை நான் எடுத்துட்டு நல்லா காய போட்டுட்டு அப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைங்க. சாதாரணமாக அரைக்க முடியாது, டக்கு கட்டா கட்டா கட்டான்னு பல்லு பூரா தேயும், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த தேத்தாங்குட்டை. அப்போ தேத்தாங்குட்டையை ரைஸ் மில்லில் தான் அரைக்க முடியும். வால் மிளகு, ஏலரிசி, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, மிளகு, அதிமதுரம், லவங்கப்பட்டை, பூனைக்காளி விதை. பூனைக்காளி விதையை ச தயவு செய்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். முதல் நாள் ஊற வச்சு மேற்தோலை பூராத்தையும் எடுத்து போடணும். எடுத்துவிட்டு மஞ்சள் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் வேக போட்டு அப்புறம் சேர்த்துக்கிறீங்க, சரியா? பூனைக்காளி விதையை சுத்தி பண்ணாமல் போடாதீங்க, வயிற்று வலிக்கு. அதுக்கடுத்து கிராம்பு, நிலப்பனங்கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, மராட்டி மொக்கு, வகைக்கு பழம், அதாவது வகைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், சரியா? அதுக்கடுத்து நெய் அரை லிட்ரு. நெய்க்கு பதிலாக என்னை பொறுத்தவரை நெய் சேர்க்கறதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் சேருங்க. தேன் தேன் வந்து ஒரு கால் லிட்ரு. முதல் ப செய்பாகம் எப்படி சொல்கிறேன், முதல் அங்கத்தில் கூறப்பட்ட சரக்குகளில் சர்க்கரை நீங்களாக மற்றவற்றை ஒரு பாண்டத்திலிட்டு சிறு தீயில் எரித்து புஷ்பம் வெந்து குழையும் பக்குவத்தில் பிசைந்து. அதாவது முருங்கைப்பூவை முருங்கைப்பூவை ஒரு சட்டியில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிறேன்னு. வேக வச்சு அந்த பூ குழையிற அளவுக்கு என்ன குக்கரில் போட்டு அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே பஞ்சு பஞ்சாக இலகி போயிடும், சரியா?
புஷ்பம் வெந்து குழையும் பக்குவத்தில் பிசைந்து வடிகட்டி நல்லா கை நாடை போட்டு பிணைஞ்சு எடுத்துட்டு அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கிறீங்க. அதில் சர்க்கரையை சேர்த்து காய்ச்சி தந்து பதத்தில், அதாவது கொஞ்சம் கெட்டியாகிற பதத்தில் நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை சேர்த்துக்கிறீங்க. கருப்பட்டி ஒன்று மிஞ்சி மிஞ்சி போனால் கிலோ நானூறுரூவா வரும். நீங்கள் கால் கிலோ போட்டாலும் தப்பு இல்லை. இரண்டாவது அங்கத்தில் கூறப்பட்ட சூரணங்களை போட்டு கிளறி இறக்கின பின் மூன்று அங்கத்தில் கூறப்பட்டவைகளை விட்டு பிசறி வைத்து கொள்க. மூன்றாவது அங்கத்தில் கூறப்பட்டவைகளை விட்டு பிசறி வைத்து கொள்க. எப்படி சாப்பிட்றதுன்னு பாருங்க. பிரயோகம் தினம் இருவேளை ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டு வர தாது புஷ்டி உண்டாகி உஷ்ணம் சமமாகும். போதிய சக்தி உண்டாகும் அளவுக்கு திரி சங்கமம் செய்தல் கூடாது. பத்தியம் நல்ல ஆகாரங்களை உட்கொள்ள வேண்டும். சரியா? அப்போ இதை விட ஒரு எளிமையானது எதுவுமே இல்லை, யாருமே செய்யலாம். ஆனால் சிட்டுக்குருவிலேயே செய்கிறது சாதாரணம் இல்லை, அது ரொம்ப கஷ்டமானது. முதல்ல சிட்டுக்குருவி கிடைக்கவும் மாட்டாது. நீங்கள் கிடைச்சாலும் இதை அதில் வந்து அந்த ஐவன விதைனா என்னன்னு உங்களுக்கு என்னவும் தெரியாது. கடையிலே மா நாட்டு மருந்து கடையிலையும் இருக்காது. ஸோ இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அதிகபட்சம் ஒரு அஞ்சு ஐநூறுரூவா அறநூறுரூவா கிலோ தான் வரும். இதை செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.